மண்டலத்திற்கான புதிய அறிவிப்புகள் வரும் என பொதுமக்களைப் போலவே நானும் காத்து கொண்டிருக்கிறேன்.
பொன்முடி அவதூறு பேச்சுக்கு அடுத்து தஞ்சாவூர்ல ஒரு எம்பி வந்து ஒரு புத்தகத்தை வந்து 10 மாசம் வந்து குழந்தை பேசுறதுக்காக நம்ம காத்திருக்க வேணும் அப்படின்னு.
திராவிட முன்னேற்ற கழகத்தோட பேச்சாளர்கள் ஒரு விதமாக பேசிட்டு இருந்தாங்க. இப்போது அந்த கட்சியினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை கூட ஒரு கேவலமான முறையிலே அருவருக்கத்தக்க வகையில் பேசிக்கொண்டிருப்பதை பார்க்குறோம். இன்று பல்வேறு அமைப்புகள், குறிப்பாக பெண்கள் அமைப்புகள், அவர்களெல்லாம் இதற்காக கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறார்கள். மாநிலத்தினுடைய முதலமைச்சரே அந்த பேச்சை சகிக்க முடியாமல் அவரை கட்சி பொறுப்பிலிருந்து எடுத்திருக்கிறார். இது ரியாக்ஷன் அப்படிங்கிறத இன்னைக்கு திமுக பார்க்குறாங்க. ஒரு காலத்தில் அதிலும் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட மதத்தை அவதூறு செய்வது, குறிப்பிட்ட சமூகத்தை கேவலமாக அவர்கள் பேசுவது என்று இருப்பதையெல்லாம் இப்போது மக்களோட ரியாக்ஷனை பார்த்துட்டு அவங்க அதற்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவுக்கு மாறுதல் அங்கே நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் கூட தொடர்ச்சியாக அவங்களோட அந்த வரலாறு அப்படி. அதனால் அந்தந்த நேரத்தில் எங்களுடைய எதிர்ப்பை, கண்டனத்தை இதையெல்லாம் பதிவு செஞ்சிட்ருக்கோம். அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற எங்களோட கோரிக்கையும் இருந்துட்டு தான் இருக்கு.
ஆளுநர் RN Ravi குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கரை வந்து நேற்று பார்த்துருக்காங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்தில் அந்த மசோதாவை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
உச்சநீதிமன்றத்தை அணுகுவதற்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கிறது போலவே மாநிலத்தினுடைய ஆளுநருக்கு இருக்கு. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் எல்லாருக்குமே வந்து ஒரு செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. எக்ஸிக்யூட்டிவாக இருந்தாலும், லெஜிஸ்லேட்டிவாக இருந்தாலும், ஜுடிஷியரியாக இருந்தாலும் அவர்களுக்கென்று இருக்கின்ற அதிகார வரம்பிற்குள்ளாக அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும். சில நேரங்களில் நீதித்துறையோ அல்லது சில நேரங்களில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நிர்வாக தரப்போ தங்களுடைய அதிகாரத்தை ஓவர் ரீச் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. அது இன்னொருத்தரோட டொமைனில் போய் என்க்ரோச் பண்ணுறது. அப்படி செய்கின்ற பொழுது எல்லாத்துக்கும் செக் அண்ட் பேலன்ஸ் அப்படிங்கிறது நம்மளோட கான்ஸ்டியூஷனில் கொடுத்துருக்காங்க. அதனால் மாநிலத்தினுடைய ஆளுநர் துணை குடியரசுத் தலைவரை பார்க்கறதாகட்டும், சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறதாகட்டும், அதை அவங்கவுங்க முடிவு பண்ணுவாங்க.
கோவை அரசு மருத்துவமனையில் car parking, multi level parking வரும்னு சொன்னாங்க. அது கூடிய விரைவில் இன்னைக்கு கூட இருசக்கர வாகனங்கள்லாம் அந்த கேட்டுக்கு வெளியே கிட்டத்தட்ட 500 கணக்கு நிற்கிது.
கரெக்ட், பார்க்குறீங்க நீங்களே.
இதனால பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. எந்த மாதிரி நடவடிக்கை சீக்கிரமாக எடுக்கும்?
அதனால தான் இதுக்கு தொடர்ச்சியாக நான் குரல் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த கூட்டத்தொடர்லையும் நான் கேள்வி எழுப்பினேன். மல்டி லெவல் கார் பார்க்கிங் நாங்கள் வந்து பண்ணித்தரோம் அப்படிங்கிறத அரசு வாக்குறுதி கொடுத்துருக்கு. விரைவில் அதை பண்ணணும் அப்படிங்கிறத நான் திருப்பியும் வலியுறுத்துவேன். அதனால தான் நான் இன்னும் அடுத்த ஆப்ஷனாக சொல்கிறேன். பழைய பில்டிங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நம்ம கீழே முழுக்க வாகனம் நிறுத்துகிற மாதிரி, மேலே வந்து சிகிச்சை அளிக்கிற வார்டுகளை உருவாக்குற மாதிரி புது பில்டிங்கை